வீட்டில் பசங்க பானிபூரி வேணும்னு கேட்டாங்கன்னா ரோட்டோர கடையில் வாங்கி கொடுக்க வேணாங்க, வீட்டிலேயே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல நாலு உருளைக்கிழங்கை சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பானி ரெடி பண்ணிக்கலாம். அதாவது அந்த புதினா தண்ணியை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாவும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி தழையும் அரை கைப்பிடி புதினாவும் சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் உப்பும் அரை டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடரும் சேர்த்துக்கலாம். ஆம்ச்சூர் பவுடருங்கிறது ட்ரை மேங்கோ பவுடர், எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். கால் டீஸ்பூன் சாட் மசாலாவும் சேர்த்து மிக்சர் ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புதினா தண்ணியோட நான் லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த பேஸ்ட் ரெடி பண்ணும்போதே கொஞ்சமாக புளி சேர்த்தும் அரைச்சிக்கலாம். இதோட அரை மூடி லெமனை பிழிஞ்சு அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், புதினா தண்ணியும் ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. அடுத்ததாக வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. வீடியோவை ஷேர் பண்ணி என்ன மாதிரி வளர்ந்து வர யூடியூபர்ஸ்க்கு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். மசித்த உருளைக்கிழங்கோட நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்து ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால நான் நாலு பச்சை மிளகாய் அந்த பானிக்கும் இதில் ஒன்றேகால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெயை சூடு பண்ணி அந்த பப்படெலாம் பொரித்து எடுத்துக்கலாம். இது இன்ஸ்டண்ட்டாக கடையில் வாங்கினது தான். நீங்கள் வீட்டிலையே மாவு ரெடி பண்ணி குட்டி குட்டி பூரியாக போட்டு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். பூரியெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வர வரையும் நல்லா திருப்பி விட்டு எடுத்துடுங்க. பானிபூரி பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது சர்வ் பண்ணிடலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். பூரி எடுத்து நடுவில் சின்னதாக உடச்சி விட்டு உருளைக்கிழங்கு ஃபில்லிங்கை வச்சிடலாம். தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு ஃபில்லிங்கை பூரி உள்ளே வச்ச பிறகு புதினா தண்ணியை உள்ளே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஃபில்லிங்கை வச்ச உடனேயே பூரியை புதினா தண்ணியில் டிப் பண்ணி எடுத்து உடனே சாப்பிட்ருங்க. நல்லா மொறு மொறுன்னு பானிபூரியை ரெடி பண்ணிட்டோம். பார்த்த உடனே டக்குன்னு சாப்பிட்ணுன்னு பயங்கரமாக டெம்ட் ஆகுது. நீங்களும் உங்கள் வீட்டில் உடனே செஞ்சு கொடுத்து எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எவ்வளோ குயிக்காக சூப்பராக பானிபூரி ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வேறொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.